அந்த தங்கத்தை அணியும் போதே அவர்கள்ட்ட ஒரு கம்பீரம் என்பது வெளிப்படும். அதே நேரத்தில் மேசராசிக்கு விரையாதிபதியாக குரு வர்றதுனால தங்கம் தங்காம போயிருது, வந்த தங்கம் நிலைக்க மாட்டேங்குது. நிறைய தங்கங்களுக்கு இந்த கல்யாண வாழ்க்கையே தங்கத்தினால பிரச்சனையா போயிருது. எதிர்பாலினத்தவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா முதல்ல கழுத்துல இருக்கிற தங்கத்தை கழட்டி கொடுக்கறது மேசராசி தாங்க. போயிட்டு போதியா, இதை மிஞ்சினது என்னையா அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மேசராசி. இப்படி நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் மேசராசிக்காரர்கள் தன் கழுத்தில் இருக்கும் தங்கத்தை கூட கழற்றி கொடுத்து விடுவார்கள். மேசராசிக்கு ஆறாம் இடம் புதனாக வந்து அந்த தாய்மாமன் சீரு செய்கிறேன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணக்கூடிய ஒரு ராசி மேசராசிக்காரர். போல மேசராசிக்கார பெண்கள் தன் கணவனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவங்க 1008 சரியில்லாத ஆளா இருந்தாலும் தாலி செயினா இருந்தா கூட கலட்டி கொடுத்து வெறுங்கயிறை போடக்கூடிய ஒரு ராசி மேசராசிக்காரர்கள். தன்கிட்ட இருக்கக்கூடிய நகையை அடமான வைத்தாவது தன்னுடைய கௌரவத்தை, தன்னுடைய மானத்தை, தன்னுடைய தன்மானத்தை இழக்கக்கூடாது. நகையை இழந்தாலும் பரவாயில்லையா, தன்மானம் முக்கியமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி மேசராசி. சுக்கிர பகவான் அந்த தங்கத்தின் பேராலேயே கடனையும் கொடுத்து, தங்கத்தின் பேராலேயே நட்பையும் கொடுத்து, தங்கத்தின் பேராலேயே நட்பையும் இழந்து, காதலையும் இழந்து, தங்கத்தையும் இழந்து, செல்வத்தையும் இழந்து அவமானப்படுத்துகிறார். செவ்வாய்க்கிழமை என்று மேசராசிக்காரர்கள் நகையை அடமானம் வைத்தாலோ யாருக்காவது கலட்டி கொடுத்தாலோ திரும்ப அவங்க வாங்குறதுங்கிறது கஷ்டமா போயிடும். அதே போல நகை வாங்க போகும்போது இரத்த சம்பந்தம், சொந்த உறவுகளை இவர்கள் அழைத்து கொண்டு சென்றால் அந்த நகை வாங்குவது இவர்களுக்கு சிரமமாக போகும். ஆனா மேஷராசிக்கு இரவல் கேட்கவே பிடிக்காது. முருகன்ட்ட கூட வணக்கம் சொல்லத்தான் பிடிக்குமே தவிர எனக்கு இதை குடுன்னு கேட்க பிடிக்காது.
இப்போ அடகு வச்ச தங்கத்தை மீட்கணும், என்ன சார் பண்ணலாம்?
முருகப்பெருமான்ட்ட வேண்டணும். அதற்கான மந்திரம் பாருங்க.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இந்த தீபாவளியிலேருந்து உங்க எல்லாருக்குமே, ஏன் நம்ம எல்லாருக்குமே தங்கம் நிறைய சேருவதற்கும், ஏற்கனவே அடகு வச்ச தங்கம் எல்லாம் மீட்கணும், தங்கம் பெருகணும் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னா பார்க்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு Gokulakannan அவர்கிட்ட தங்கம் சேர்றதுக்கும், சேர்த்த தங்கம் தங்குறதுக்கும், தங்கின தங்கம் நம்மளை விட்டு போகாம இருக்கிறதுக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஆக்சுவலாக நம்ம நட்சத்திர சீரிஸ் பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த தங்கம் வாங்குறதுக்கும் சில குறிப்பிட்ட சிறப்பான நாட்கள்லாம் இருக்கு, அதை பத்தியே நம்ம பேசலாம்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா தீபாவளி ஸ்பெஷலாக கொடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப சீக்கிரமாவே நம்ம இதை பத்தி பேசுறது எனக்கு பர்சனலாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம இந்த எபிசோட தொடங்கலாம் சார். முதல் ராசியான மேஷ ராசி நேயர்கள், இவங்க தங்கத்தை வந்து அடையறதுக்கு இல்லை தங்கம் வாங்குறதுக்கு தங்கத்தின் மேல இருக்கக்கூடிய அந்த ஆசையை வந்து எப்படியெல்லாம் ஆசைப்படுவாங்க?
அதாவது மேச ராசி வந்து காலச்சக்கரத்தினுடைய நீங்க சொன்ன மாதிரி முதலாவது ராசி, செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. எப்பயுமே தன்னுடைய முதன்மைத்தனத்தை விரும்பக்கூடிய ஒரு ராசி, ஒரு முன்னுரிமையை விரும்பக்கூடிய ராசி. சபையிலையும் சரி, எந்த வாழ்க்கையிலையும் சரி, தனக்கான தலைமைத்துவமும் அங்கீகாரமும் எப்பயுமே வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மேசராசி. இந்த தங்கத்திற்கு வந்து முக்கியமான கிரகம் அப்படின்னு சொன்னா குரு பகவான் அப்படின்னா அதான் சித்தர்கள் சொல்றாங்க. அதுலயும் புலிப்பாணி ஐயா சொல்றார், நிறைய அவருடைய பாடல்ல மன்னவன் பொன்னவன் அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த பொன்னவன் என்று சொல்லக்கூடிய அந்த குருவினுடைய அருள் இருந்தால்தான் ஒருத்தர் தங்கத்தையே வாங்க முடியும். அதே நேரத்துல அந்த குரு சில நேரங்கள்ல ஜாதகருக்கு எதிர்மறையான தசாபலன்களை கொடுக்கும்போது இப்போ சுக்கிர புத்திலாம் நடக்கும்போது நிறைய ஆபரணங்கள் சேரும் தசா புத்திகள்ல. குரு எதிராக இருந்தார்னா அதை அனுபவிக்க விடாம அடகு கடைக்கு போறது, வாங்கினதுல இருந்தே பிரச்சனை வர்றது, அல்லது அடகு வைத்ததை திருப்ப முடியாம போறது, தங்கம் தங்காம போறது, நிறைய தங்கங்களுக்கு தங்கத்தினால கல்யாணமே நின்று போறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் குரு கொடுக்கக்கூடிய காரகத்துவம் உண்டு. நான் ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவோம், குரு கொஞ்சம் மோசமா இருக்கிறார், பாதிப்பா இருக்கிறார்னா நகை போடுற பிரச்சனையில கல்யாணம் நின்று போச்சா, அல்லது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நகை பற்றிய பேச்சு வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஆயிருக்கா அப்படிங்கிறத அந்த குருவை வைத்து தான் பார்ப்போம். ஸோ அதனால இந்த குரு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது வேணும். அதுல மேஷராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு பகவானா இருக்கிறார். பாருங்க, பாக்கியஸ்தானம், தங்கத்தை நான் அனுபவிக்கிறதே எனக்கு பெரிய பாக்கியம் யா அப்படின்னு நினைக்கிறது மேஷராசி.
சரி,
சும்மா மேசராசிக்காரர்கள் அது ஆனோ பெண்ணோ நகை கடைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எல்லா டிசைனையும் எடுத்து பார்ப்பாங்க, கழுத்தில் போட்டுக்குவாங்க, செல்ஃபி போடுவாங்க, போஸ் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணி அழகாக அப்படியே வச்சு வச்சு பார்த்துட்டு டிசைன் சரியில்லைங்க, நம்ம உடம்புக்கு நமக்கு ஒரு கெத்துக்கு இந்த டிசைன்லாம் ஆகாதுங்க அப்படின்ட்டு அந்த டிசைனை வந்து விரும்பி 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 பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தங்கத்தை அணியும் போதே அவர்கள்ட்ட ஒரு கம்பீரம் என்பது வெளிப்படும். ஏன்னா காலச்சக்கரத்திற்கு 9வது ராசி பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய தனுசுவினுடைய அம்சமாக குரு வந்து அந்த பொன்னவனே இவர்களுக்கு பாக்யாதிபதியாக வருவதால் மேசராசிக்காரர்கள் அதை அனுபவிக்கிறதுல பெரிய பாக்கியம்யா, எனக்கு பெரிய புகழ்யா, பெரிய கௌரவம்யா, பெரிய ஸ்டேட்டஸ்யா அப்படிம்பாங்க. அதே நேரத்தில் மேசராசிக்கு விரையாதிபதியாக குரு வர்றதுனால தங்கம் தங்காம போயிருது, வந்த தங்கம் நிலைக்க மாட்டேங்குது, நிறைய தங்கங்களுக்கு இந்த கல்யாண வாழ்க்கையே தங்கத்தினால பிரச்சனையா போயிருது. ஆக இந்த தங்கத்தை சேர்ப்பதற்கும், சேர்த்த தங்கம் இவர்களுக்கு எப்பயுமே நிலைப்பதற்கும், தங்கின தங்கம் இவர்களிடத்திலே தங்குவதற்கும், யார் கைக்கும் அது போயிடாம, அடமானத்துக்கு போயிடாம, திருடு போயிடாம, இழந்துராம, எந்த சிக்கல்களும் வராம இவர்கள் நான் சொல்லக்கூடிய தேதி, கிழமை, நாள், நட்சத்திரம். எல்லாரும் சொல்லுவாங்க அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கினா பல்மடங்கு பெருங்கும்பாங்க.
பெருகும்.
அட்சய திருதியை மட்டுமா, பல குறிப்புகள் இருக்கு. ஞானிகள் அவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் ஒவ்வொரு குறிப்பையும் இந்த வீடியோ முழுவதும் தெளிவாக சொல்லிடுவோம். நம்ம நேயர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்.
இவ்வளவு ஆசையா கௌரவமா பார்க்கக்கூடிய தங்கத்தை இவங்க எந்த குணத்தினால இழக்கிறாங்க சார்?
குணம் மட்டும் இல்லைங்க, அதாவது மேசராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கிரகம் சரியில்லைன்னா எப்படி வேணாலும் இழந்துருவோம். அந்த கிரகம் சரியில்லாதது நம்மளுடைய மைண்ட்ல ஏறி ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்கும், ஒரு சூழலை அமைத்து கொடுக்கும். அதைத்தான் நாங்கள் நீங்கள் இழப்பதற்கு காரணம்னு சொல்கிறோம். மேசராசிக்காரர்களை ட்ரிகர் பண்ணால் பிடிக்காதவர்களுக்கு, உங்களால் முடியாது, உங்களால் என்ன இப்படி வண்டியில் வந்துட்டு இருக்கீங்க, என்ன இப்படி வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா போதும். ஃபர்ஸ்ட் அவங்க மைண்டுக்கு வர்றது கோல்டை கில்டு அடமானம் வச்சு ஏதாவது ஒன்று பண்ணி வீட்டை கட்டி போடணும், வண்டியை வாங்கி போடணும், நல்ல ஒரு கௌரவமாக வந்துடணும்யா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மேசராசி. ஆனாலும் இவங்க இழப்பதற்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் என்பவர் ஆபரண காரகராக இருக்கிறார். குரு தான் வந்து தங்கத்துக்கான காரகராக இருக்கிறார். சுக்கிரனுடைய தயவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆபரணமாக நீங்கள் அந்த தங்கத்தை என்ன செய்ய முடியாது, அணிய முடியாது. ஆக இந்த ரெண்டு குடையவர் இவர்களுடைய மேசராசிக்கு இரண்டாம் இடத்து தனஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் வந்து அவர் 6ஆம் இடத்திலே நீச்சம் என்ற நிலையை பெற்று அந்த மேசராசிக்கு 7 கூடிய களத்திர காரகனாக சுக்கிரன் வருவதால் சுக்கிரனை வந்து காதலன் காதலி அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஒரு நட்பா ஒரு பாசமா கணவன் மனைவினே எடுத்துக்கங்களேன், எதிர்பாலினத்தவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா முதல்ல கழுத்துல இருக்கிற தங்கத்தை கழட்டி கொடுக்கறது மேசராசி தாங்க. போயிட்டு போதியா இதை மிஞ்சினது என்னையா அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மேசராசி. அப்ப இதுல நண்பர்கள் நல்லா பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நண்பனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி விஷயங்களுக்கெல்லாம் கழட்டி, நண்பனுக்கு வண்டி இல்லையா, நண்பனுக்கு வீட்டுல பிரச்சனையா, நண்பனுக்கு வீடு இல்லையா, நண்பன் எங்கேயோ ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறானா, நண்பனுக்கு படிப்பு படிக்க முடியலையா, மேற்படிப்பு போக முடியலையா, வெளிநாடு போக முடியலையா, இப்படி நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் மேசராசிக்காரர்கள் தன் கழுத்தில் இருக்கும் தங்கத்தை கூட கலற்றி கொடுத்து விடுவார்கள்.
ம். ஓ.
ஒரு கட்டத்துல நண்பனும் இருக்க மாட்டார், காதலியும் இருக்காது, நகைச்சீட்டும் இருக்காது, நகையும் இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை விரயஸ்தானத்திலே சுக்கிரன் வந்து உச்சம் பெறுவதால் மேசராசிக்கு சுக்கிர பகவான் அந்த தங்கத்தின் பேராலேயே கடனையும் கொடுத்து, தங்கத்தின் பேராலேயே நட்பையும் கொடுத்து, தங்கத்தின் பேராலேயே நட்பையும் இழந்து, காதலையும் இழந்து, தங்கத்தையும் இழந்து, செல்வத்தையும் இழந்து அவமானப்படுத்துகிறார். அடுத்ததாக மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய நட்சத்திரம் எந்த வீட்டில எல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் பிரச்சனை வரும். ஐயா எனக்கு வந்து 12 வீட்டிலே இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்களுக்கு குரு பகவான் விரையாதிபதியாக வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல சகோதர பந்தத்துல 3ஆம் இடத்துல புனர்பூச நட்சத்திரம் உட்கார்ந்துருக்கு. ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி அவங்க வாழ்க்கையை இழந்துடுறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா முத ஆளா தான் கழுத்துல இருக்கிற செயினையோ மோதிரத்தையோ நகை நட்டையோ காதையோ தோடு மூக்குத்தி எல்லாத்தையும் கலட்டி கொடுத்து அவங்க குடும்பத்தை காப்பாத்துறேன்னு சொல்ல ஒரு அட்வான்ஸ் கொடுத்து வீட்டில் கொடுத்து உட்கார வைக்கக்கூடிய ஒரு ராசி மேசராசி. ஆக சகோதர பந்தத்தால் இவர்கள் வந்து அந்த பந்த பாசத்துக்காக அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறங்கிற பேர்ல இந்த நகையை இவர்கள் வந்து இழப்பார்கள். அதே போல தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். 3ஆம் இடங்கிறது கழுத்து ஆபரணம். மேசராசிக்கு 6ஆம் இடம் புதனாக வந்து அந்த தாய்மாமன் சீரு செய்கிறேன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணக்கூடிய ஒரு ராசி மேசராசிக்காரர்கள். அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அக்கா பிள்ளைக்கு, தம்பி பிள்ளைக்கு, தங்கச்சி பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு அந்த மாமன் சீரு செய்யும் போது அந்த பெருமை இருக்குதே மேசராசி. 1000 கடன் பட்டுனாலும் சபையில நான் முத ஆளா நிக்கணுமே, மாமேங்கிறத நிரூபிக்கணுமே அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மேசராசி. அதற்காக நகைக்கடன், அதற்காக நகையில பிரச்சனை எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ராசி மேசராசி. இந்த நிலையை குரு இவர்களுக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் கொடுப்பார். 4ஆம் இடத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் கடகத்தில் இருப்பதனால தாயே தள்ளி வைத்தாலும் கூட நான் உன்னை தள்ளி வைக்க மாட்டேன்னு சொல்லி தாய்க்கு ஒரு பிரச்சனைனா தலைமகனாக நின்று போராடக்கூடிய ஒரு ராசி, நகையை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரு ராசி. தாய்க்கு உடல்நல பிரச்சனை, தாயாருக்கு ஏதாவது ஒரு கஷ்ட ஜீவனம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட இருந்து எதுவுமே வாங்காம தன்னிட்ட இருக்கக்கூடிய உழைத்து சேர்த்த பணத்தில் சம்பாதித்த நகையை குரு வந்து இவர்களுக்கு கொடுக்க வைப்பார், இழக்க வைப்பார். அதுல இவங்க பெருமையும் கொள்ளுவாங்க. ஏன்னா பாக்யாதிபதியா குரு வர்றதுனால எந்த இடத்துல நகையை இழந்தாலும் அந்த இடத்துல இவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் வரும். சரி கொடுத்துட்டா விடியா நல்லா இருந்துட்டு போறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் மேசராசிக்காரர்களுக்கு வரும். இழந்துட்டமே அப்படின்னு சொல்லக்கூடிய கவலை இவர்களுக்கு வருவதே கிடையாது. அதே போல மேசராசிக்காரர்களுக்கு குருவினுடைய நட்சத்திரம் வந்து துலாத்துல விசாக நட்சத்திரம் இருப்பதனால ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறனால கட்டிய மனைவி ஒரு நகை நல்லா இருக்கு, டிசைன் நல்லா இருக்கு, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா ராத்திரி பகலா உழைச்சு அதை வாங்கி கொடுப்பாங்க. அதே போல மேசராசிக்கார பெண்கள் தன் கணவனுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவங்க 1008 சரியில்லாத ஆளா இருந்தாலும் பொது இடத்துல வாழ்க்கையில அவர் வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறார், கடனுக்கு பதில் சொல்ல முடியாம திணறார், கஷ்டப்பட்டு நிற்கிறார், நம்பிய உறவுகள் அவருக்கு கை கொடுக்கலன்னு சொன்னா தாலி செயினா இருந்தா கூட கலட்டி கொடுத்து வெறுங்கயிறை போடக்கூடிய ஒரு ராசி மேசராசிக்காரர்கள். அடுத்து மேசராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல விருச்சிகத்துல குருவினுடைய நட்சத்திரம் இருப்பதனால அவமானப்பட்டா அந்த அவமானத்துக்கு முன்னாடி நகையாது ஒண்ணாது, அந்த பட்ட கடனை தீக்கணும். இவங்களை லேசா ட்ரிகர் பண்ணாலே போதும், உங்களுக்கு வண்டி இல்லை, வீடு இல்லை, கஷ்டப்படுறீங்க, ஜீவனம் இல்லை, அது இல்லைன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா எப்படியோ ஒரு இடத்துல தன்ட்ட இருக்கக்கூடிய நகையை அடமான வைத்தாவது தன்னுடைய கௌரவத்தை, தன்னுடைய மானத்தை, தன்னுடைய தன்மானத்தை இழக்கக்கூடாது. நகையை இழந்தாலும் பரவாயில்லையா, தன்மானம் முக்கியமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி மேசராசி. அந்த இடத்துல குரு அப்படி ஒரு சூழ்நிலையை அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து அந்த நிலையை கொடுப்பார். அதே போல தான் அவமானப்படுறது மட்டும் இல்லாம தன் குடும்பத்தில் இருக்க யாருக்காவது ஒருத்தர் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை வந்தால், கடனுக்காக பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தால், அவர்களுக்கு மனநிலையே பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு, தற்கொலை எண்ணம் தூண்டக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை ஒருத்தர் தவிக்கிறாங்கன்னு சொன்னா, வாழ்ந்து என்னையா பண்ண போறோம், வாழ்றவனை வாழ வச்சு பார்ப்போம் யான்னு சொல்லக்கூடிய ராசி மேசராசி. அந்த மேசராசிக்காரர்களுக்கு குருவினுடைய நட்சத்திரம் கும்பத்திலே பூரட்டாதி நட்சத்திரம் இருப்பதனால ராசிக்கு லாபத்துல நிற்பதனால லாபஸ்தானமே இவர்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பதனால லாபம் கருதி நகையை அடமானம் வைத்து போட்ட தொழில் இவர்களுக்கு பாதகத்தை கொடுத்தால் கலங்காத ஒரு ராசி மேசராசி. ஆனா குரு பகவான் பாதகத்தை கொடுத்து கலங்க விடுவார். அந்த குருவினுடைய நட்சத்திரம் 12ஆம் இடத்துல பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட வீட்டில் இருக்கிறனால தன்னுடைய சுகபோகங்களை அனுபவிக்க போகும்போது, தனக்கு கல்யாணம் பண்ணும்போது தானே நகையை சேர்க்க வேண்டிய நிர்பந்தமும் அல்ல குடும்ப பந்தத்துக்காக நகையை அடமானம் வைத்ததுக்கு அப்புறம் அந்த நகையை திருப்ப முடியாமல் கல்யாணமும் பண்ண முடியாம எத்தனையோ பெண்கள் வேலைக்கு போய் பணத்தை கட்டி சொந்த காசுல கல்யாணம் பண்ண வேண்டிய நிர்பந்தத்தை குரு இவர்களுக்கு மேசராசிக்கார பெண்களுக்கு கொடுப்பார். அந்த நகையை போட்டும் கூட நல்ல பேர் எடுக்க முடியாத சூழ்நிலையை குரு கொடுத்தாலும் கூட மீண்டும் எழுந்து விடுவார்கள். ஸோ குரு பகவான் இவர்களுக்கு பாக்யாதிபதியாக வந்து விரையாதிபதியாக வந்து இத்தனை இடத்துல பிரச்சனையை கொடுத்தாலும் கடைசி நேரத்தில் இவர்களை காப்பாற்றுவதற்கான சூழ்நிலையும் குரு கொடுப்பார். ஒரே ஒரு இடத்துல மேசராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வந்து நீசம் பெறதுனால தொழில் கூட்டாளிகளும் யாருக்காக தொழில் செய்யறோம், யார் இடத்துல வேலை செய்யறோங்கிறத கருதி தொழில் செய்கிற இடத்துல தொழில் கூட்டாளிகளுக்கு நகையை கொடுத்தாலோ நண்பர்களுக்கு கொடுத்தாலோ மேசராசிக்காரர்களுக்கு வரவே வராது. செவ்வாய்க்கிழமை என்று மேசராசிக்காரர்கள் நகையை அடமானம் வைத்தாலோ யாருக்காவது கலட்டி கொடுத்தாலோ திரும்ப அவங்க வாங்குறதுங்கிறது கஷ்டமா போயிடும். சனிக்கிழமை என்று மேசராசிக்காரர்கள் நகையை அடமானம் வைத்தால் திரும்பி வருவது கஷ்டமாக விடும். அதே போல் அஷ்டமி கரிநாள் போன்ற நாட்களில் மேசராசிக்காரர்கள் நகை வாங்கினாலும் அவர்களிடத்துல தங்காமல் போயிடும். அதே போல் நகை வாங்க போகும்போது இரத்த சம்பந்தம் சொந்த உறவுகளை இவர்கள் அழைத்து கொண்டு சென்றால் அந்த நகை வாங்குவது இவர்களுக்கு சிரமமாக போகும். அது வந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கையில கடுமையான போராட்டங்கள் உருவாகும். தாய்மாமனை அழைத்து செல்லும் போது மேசராசிக்கு நகை வாங்குவதிலே சிக்கல்களும் வழக்குகளும் உருவாகும். ஆகையினால மேசராசிக்காரர்கள் நகை வாங்கும் பொழுது தன்னுடைய சுய பணத்தில் வாங்கும்போது தானாகவே சென்று வாங்குவது தான் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல மேசராசி கவனமா இருந்தா தனக்கு தங்கம் வேணுமியான்னு மேசராசி நினைச்சா தங்கம் தங்கும்.
நீங்க சொன்ன மாதிரி தக்காளி வாங்கவே முடியல, இல்லை எங்க தங்கத்தை வாங்குறதுன்னா மேஷராசி நேயர்களுடைய நிலைமை இருக்கு சார்.
மேச ராசி மட்டும் இல்லைங்க, எல்லா ராசிக்குமே அதே பிரச்சனை தான். ஏன்னா தங்கத்தினுடைய விலை என்பது அவ்வளோ போயிட்டே இருக்கிறதுனால. பட் அதை நம்ம வாங்குறதுக்கு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அதை பயன்படுத்தினோம்னா நிச்சயம் அந்த வாய்ப்புகள் நமக்கு உருவாகும்.
சரி, இவ்வளோ கௌரவமா நினைக்கிற தங்கத்தை வந்து அவங்க இழந்துடுறாங்க. ஆனா நீங்க சொன்னீங்க தங்கத்தை வந்து வாங்குறதுக்கு குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம்லாம் இருக்கு அப்படின்னு.
ஒவ்வொரு ராசிக்கும், எல்லா ராசியும் ஒரே நாள்ல வாங்க வேண்டாம்.
ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கு.
அட்சய திருதியன்னு எல்லா ராசியும் போய் நகை கடையில குவிய வேண்டாம்.
வேண்டாம்,
ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நாள் இருக்கு. மாதங்களிலேயே சிறப்பான நாட்கள்லாம் இருக்கு. நம்ம சாதாரண நாட்கள்லேயே நல்ல நாட்கள்லாம் இருக்கு. அதை தேர்வு பண்ணி வாங்கினாலே எல்லா ராசிக்கும் செல்வம் சேரும்
நிச்சயமா அதை டார்கெட் பண்ணி வாங்கணும் இல்லையா? அந்த நாளினுடைய ரகசியம் சொல்லுங்க. அந்த நாள் மேஷராசி நேயர்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய சிறந்த நாள் எது?
நிச்சயமா. அதாவது மேச ராசி நேயர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, சுக்கிர உரையில, புதன் உரையில, குரு உரையில தங்கம் வாங்கலாம் அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் சுக்கிர உரை சரியா இருக்குமா, எல்லோருக்கும் புதன் உரை சரியா இருக்குமான்னு கேட்டா இருக்காது. மேச ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஓரை நாளிலே, மேச ராசிக்கு பூர்வ புண்ணிய கிரகமான சூரிய பகவானுடைய வீடான சிம்ம ராசிக்குரிய சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற ஞாயிற்றுக்கிழமை நாளிலே, ஞாயிற்றுக்கிழமையில காலையில 11 மணியிலிருந்து 12 மணிக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய ஓரையில போய் தங்கம் வாங்கணும். அப்பதான் கடை லீவாச்சே. தங்க கடையெல்லாம் லீவு கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை தங்க கடை கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும்.
நீங்க அந்த நேரத்துல போய் தங்கம் வாங்கணும். வாங்கும்போது உங்களுக்கு அந்த குருவினுடைய அருள் என்பது பூரணமா கிடைக்கும். அந்த குருவினுடைய அருள் கிடைக்கும் போது நீங்க வாங்கக்கூடிய தங்கம் உங்கள்கிட்ட தங்குவதற்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும்.
ஓ, சரி. நீங்க சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நகை கடைக்கெல்லாம் லீவ் இல்லை. 11லேருந்து 12க்குள்ள எங்களால போக முடியும் சார். ஆனா பணம் வேணும்ல சார்.
நிச்சயமா பணம் இல்லாம இந்த விஷயம் வந்து சாத்தியப்படாது. கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், காசு வந்துருது, அல்லது ஏதோ ஒரு வழியில கடனை உடனே வாங்கி கூட தங்கம் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறோம் குழந்தைகளுடைய நலனுக்காக. அந்த பணம் வந்து தங்கம் வாங்குறதுக்கு தான் போகுதுங்கிறதுக்கு என்ன நிச்சயம் இருக்கு? வைத்திய செலவுகள் வந்துடலாம், வேற ஏதாவது விஷயங்கள்ல செலவாயிடலாம். அப்பத்தான் காசை வாங்கிட்டு வந்து கடனை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க, அது வேற யாருக்கோ கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம் இல்லையா? அந்த பணம் முறையா நகை வாங்குறதுக்கு தான் போகணும் அப்படின்றதுக்கு சில பூஜை முறைகள் இருக்கு, ஞானிகள் சொல்றாங்க. இந்த மேசராசிக்காரர்கள் செவ்வாயினுடைய அம்சமாக இருப்பதனால, முருகப்பெருமானுடைய அருளை பூரணமாக பெற்றதுனால, இவர்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியாக மன்னவன் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய குருவாகவே இருப்பதால், அந்த குரு பகவான் இவர்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல சந்திரனுடைய வீட்டுல, அம்பிகையினுடைய வீட்டுல நீர் ராசியில போய் உச்சமும் பெறுவதால், ராஜ அலங்காரம் கொண்ட முருகப்பெருமானுடைய படத்தையும் ஒரு நல்ல செப்பு கிண்ணம், செம்பு கிண்ணம்னு சொல்றாங்களே, அந்த செம்பு கிண்ணத்துல மீனாட்சி குங்குமத்தை வைத்து 1 ரூபாய் நாணயத்தை வைத்து வெற்றிலை பாக்கு வைத்து தங்கம் சேர வேண்டும், நான் தங்கம் வாங்க வேண்டும்னு சொல்லி ஒரு சிறு தொகையாவது அதுல வைத்து சேமிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த நான் சொல்லக்கூடிய வழிபாடுகள், அந்த முருகனுடைய காயத்ரி மந்திரங்கள், சஷ்டி பூஜை, வேல் அபிஷேகங்கள்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தா அந்த ராஜ அலங்காரம் கொண்ட முருகனுடைய அருளால அந்த பணம் வேறெந்த விஷயத்துக்கும் செலவாகாம தங்கம் வாங்குவதற்கு உண்டான சூழலையும் சரியான நேரத்தையும் அதற்கான கொடுப்பனையும் மேசராசிக்காரர்களுக்கு முருகனே அமைத்து கொடுப்பார்.
சூப்பர். நீங்க சொன்ன மாதிரி வழிபாடு பண்றோம், பணம் வருது, அந்த பணம் வந்து தங்கத்துக்கே போகுது. அதே மாதிரி குருஹோரையில வாங்கிட்டோம். சரி சார், இப்போ இந்த கௌரவம் பார்க்கக்கூடிய மேஷராசி நேயர்கள் நண்பர்களுக்காக மற்றவர்களுக்காக கொடுத்துட்றாங்க, கொடுத்துட்டு இந்த வீடியோ பார்க்குறாங்க. இப்போ அடகு வச்ச தங்கத்தை மீட்கணும், என்ன சார் பண்ணலாம்?
மேசராசிக்காரர்களுக்கு எப்பயுமே தங்கத்தின் மேல பற்று இருந்தாலும் கூட நண்பனுக்கு ஒரு பிரச்சனைனா கலட்டி கொடுத்துருவாங்க, உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை, குழந்தைகளுக்கு ஒரு பிரச்சனைனா, ஒய்ஃபுக்கு ஒரு பிரச்சனைனா, கணவனுக்கு ஒரு பிரச்சனைனா முத ஆளா கலட்டி கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். என்ன தெரியுங்களா, இது ஒரு வேகமான ராசி, வேகமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு ராசி இல்லையா? விடுறா, நம்ம கையை மீறியா போயிட போகுது, நான் சம்பாதிக்காத காசா, நான் சம்பாரிச்சு வாங்குவேன் ஐயா அப்படிங்கிற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் எப்பயுமே இருக்கும். அந்த துணிச்சலே இவர்களுக்கு தங்கத்தை மீட்பதற்கும் சேமிப்பதற்கும் ஒரு வழியை கொடுக்கும். காசு இருந்தால் எல்லா நாளும் தங்கம் வாங்கலாம்ல, இதுக்குன்னா 4 நட்சத்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் தான் திரும்பவும் சொல்றேன், உங்க ராசிக்கு பாக்யாதிபதி குரு, அவருடைய ஓரையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதுல இன்னும் சூட்சமமா மேசராசியில வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு 3 நட்சத்திரம் இருக்கு. சாதகமான நட்சத்திர நாட்களும் சாதகமான திதிகளும் சாதகமான யோகங்களும் சுய ஜாதகத்தை பொறுத்து மாறும். அதையும் நுட்பமாக அறிந்து செயல்பட்டால் எப்படிப்பட்ட தங்க நகைகளையும் அடமானத்தில் இருப்பதையும் சேர்ப்பதற்கான மீட்பதற்கான வழிவகைகளை இவர்களுக்கு அந்த நாளே தேர்வு பண்ணி கொடுக்கும்.
தங்கத்தை வாங்குறதுக்கு நல்ல நாள் இருக்கிற மாதிரி தங்கத்தை மீட்கிறதுக்கும் நாள் இருக்கும்ல சார்?
நிச்சயமா மேசராசி வந்து அந்த மீட்கணுங்கிற மைண்ட்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் கூட என்னை மீறியா போகும்போதுன்னு வட்டி கட்டாம விட்டுருவாங்க, அதை கவனிக்காம விட்டுருவாங்க, சீட்டை வச்ச இடத்துல மறந்துடுவாங்க, அல்லது சீட்டு இருந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு அசால்ட்டா விட்டுருவாங்க. ஏன்னா அந்த ஒரு தைரியம் வந்து ரொம்ப ஓவர் கான்பிடென்ட் வந்து தன்னுடைய சேர்த்த சொத்தை தானே இழக்கும்படியான சூழ்நிலையை கொடுத்து விடுவார் செவ்வாய் பகவான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலே உச்சம், சுகஸ்தானத்துல நீசம். தொழில கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை தான் அனுபவிக்கிற சுகத்துல மிஸ் பண்ற ஒரு ராசி மேசராசி. தனக்காக அனுபவிக்க முடியாம தவிக்கக்கூடிய ஒரு ராசி மேசராசி. தான் பெற்ற தங்கத்தை தான் அனுபவிக்க முடியாமல் தவிக்கும் ராசி மேசராசி. ஆக அப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு அந்த தங்கத்தை வாங்குவதற்கு நாள் சொன்ன மாதிரி அடமானத்துல போயிடுச்சு. நான் சொன்னேன் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகள்ல வாங்கலாம், குரு ஓரைகள்ல வாங்கலாம்னு சொன்னோம். அதே போல திரும்ப ஈர்ப்பதற்கு ரெண்டுக்குடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய அம்சம் பெற்ற மகாலட்சுமிக்கு பொருத்தமான, குபேரருக்கு பொருத்தமான அந்த வெள்ளிக்கிழமை நாளுல காலையில 10 மணியிலிருந்து 10:30க்குள்ள, ஏன்னா அதுக்கப்புறம் ராகு காலம் தொடங்குது இல்லையா, அந்த 10 to 10:30 குரு ஓரையில ஒரு மண்ணு களையம் உண்டியல் இருக்கு இல்லையா, அது வாங்கி வச்சு, ஏன்னா செவ்வாய்க்கு வந்து மண்ணு பூமிக்காரகன் அங்காரகன், அதை வாங்கி வச்சு ஒரு குலதெய்வத்தை நினைச்சிட்டு தன்னுடைய காணிக்கையாக அந்த உண்டியல்ல போட்டு, நான் இன்னைக்கு போடக்கூடிய இந்த குரு ஓரையில முருகா என்னை வந்து காப்பாத்து இந்த நகை. ஆனா மேஷராசிக்கு இரவல் கேட்கவே பிடிக்காது. முருகன்ட்ட கூட வணக்கம் சொல்லத்தான் பிடிக்குமே தவிர எனக்கு இதை குடுன்னு கேட்க பிடிக்காது. ஆக நீங்க வந்து உங்க குழந்தைகளுக்காக எதிர்காலத்துக்காக வச்ச நகையை மீட்பதற்கு முருகனிடத்துல இந்த காணிக்கையை போட்டுட்டு நான் போய் இந்த நகையை திருப்பணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உண்டியல்ல போட்டெல்லாம் நகையை திருப்ப முடியாது. காணிக்கைங்கிறது முதல் பணம். அதுக்கப்புறம் நீங்க சேர்க்க வேண்டிய பணத்தை சிறுக சிறுக சேர்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு உள்ளாகவே ஈர்ப்பதற்கான நகையை மீட்பதற்கான வழிவகைகளை முருகப்பெருமான் நிச்சயம் கொடுப்பார்.
சார், மேஷராசினியர்கள்லாம் இந்த தங்கத்தை மீட்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க, மந்திர வழிபாடுகள்லாம் இருக்குன்னு சொன்னீங்க. எல்லா வெள்ளிக்கிழமையும் பண்ணணுமா?
நிச்சயமா. ஏன்னா தனாதிபதியா சுக்கிரன் வர்றாருங்க. உங்களுக்கு காசை ஈர்க்கக்கூடிய இடம் வந்து ரெண்டாம் இடம் சுக்கிர பகவான் ரிஷபமா உங்களுக்கு வருது இல்லையா? அப்ப மண்ணு கலையும் உங்களுடைய ராசியாதிபதியா வர்றாரு. அந்த உண்டியல்ல நீங்க சேர்க்கணும். 1 ரூபாய் நாணயத்தை பன்னீரில் நனைத்து அந்த காசை போடும் போதே பன்னீர்ல தொட்டுட்டு அப்படியே அந்த காசை போட்டுட்டே வரணும். 1 ரூபாயை வச்சு ஃபுல்லாக சேர்க்க முடியாது. நான் தான் சொல்லியிருக்கேன், இது துவக்கம். நீங்கள் மற்ற பணங்களை அதுவாக சேர ஆரம்பிச்சிடும் உங்கள் அக்கௌண்ட்டில். கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். முருகப்பெருமான்கிட்ட வேண்டணும். அதற்கான மந்திரம் பாருங்க. ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாச்சரனே, நாவிலும் நினைவிலும் நிற்கஸ்வா. என்னை வந்து காப்பாத்தியா, மாட்டிக்கிச்சியா, சிக்கலாகி போச்சியா, நகையை மீட்டு குடியா, பாக்கியாதிபதி பாக்கியத்தை குடியா, ராசியாதிபதி நல்லதை குடியா அப்படின்னு முருகப்பெருமான் இடத்துல உரிமையோடு மேசராசிக்காரர்கள் வேண்டினால் நிச்சயம் காசு சேரும், தங்கம் சேரும், தங்கம் தங்கும், தங்கன தங்கம் என்னைக்குமே உங்களிடத்துல தங்குவார்.
நிச்சயமா டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டுடலாம். நம்ம வீடியோ எப்போ எடுத்து பார்த்தாலுமே அந்த மந்திரங்கள் வந்து இருக்கும் சார்.
நிச்சயமா
தங்கம் வாங்கணும் அப்படின்னா குருவினுடைய அருள் வேணும், குரு பகவானுடைய அருள் வேணும் இல்லையா? அப்போ இவங்க வழிபட வேண்டிய குரு ஸ்தலம் எங்க இருக்கு சார்?
நிச்சயமா குரு பகவான் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், யோக நிலையில் தியான நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, ரெண்டுமே குரு பகவானுடைய நல்ல அற்புதமான அருள் தான். சிவபெருமானுடைய அம்சம்தான் அந்த தட்சிணாமூர்த்தி இல்லையா? ஆக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் நிறைய இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் யோக நிலையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் வியாழக்கிழமைகளில் சென்று முல்லைப்பூ சமர்ப்பித்து தரிசித்து வர வேண்டும் எல்லா ராசிக்காரர்களுமே. அதில் மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகில குருவித்துறை அப்படின்ற இடத்துல ஒரு குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமாக இருக்குது. அதே போல் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்தில் திருப்பத்தூர் பக்கத்தில் பட்டமங்கலம் அப்படின்ற இடத்துல குரு பகவானுடைய ஸ்தலம் அற்புதமாக இருக்குது. அன்னை மீனாட்சியும் சிவபெருமானும் இருக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். அதே போல் சென்னையில் இருக்கிறவங்க திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானையும் தரிசனம் செய்வது இவர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய நலனை கொடுக்கும். அதே நேரத்தில் அரக்கோணம் பக்கத்தில் தக்கோலத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். அதே நேரத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிறவங்க புளியாரை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருப்பட்டூர் பிரம்மாவையும் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தரிசனம் செய்யலாம். லால்குடி அப்படின்ற இடத்துல சப்த ரிஷீஸ்வரருடைய ஸ்தலம் இருக்கு. நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஸ்தலம். அதில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் திருச்சியில் இருப்பவர்கள் சென்று தரிசனம் செய்யலாம். அதே நேரத்தில் கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கத்தில் இருக்கிறவங்க அவிநாசியில் இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரருடைய ஜோதிலிங்கேஸ்வரருடைய ஸ்தலத்தில் போய் வழிபாடு செய்து அங்கிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குரு பகவானை வழிபாடு செய்யலாம். ஒசூர் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒசூர்ல சந்திர சூடேஸ்வரருடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி அவரவர்கள் மாவட்டத்திற்கு தகுந்த இடங்களை நம்ம அன்பு நேயர்கள் போய் வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லோருக்கும் பயன் தரும் விதமாக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. பார்க்குற எல்லோரும் போய் பலன் பெறட்டும்.
தங்கம் தங்குறதுக்கு குருவோட அருள் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குரு அருள் கிடைக்கிற மாதிரி அவங்கவங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய குரு ஸ்தலங்களையே சொல்லியிருக்கீங்க. எங்கேயுமே அலைய விடாம நிச்சயமா மேஷராசினியர்கள் அந்த ஸ்தலத்துக்கு போய் அவங்க வந்து அடுத்த தீபாவளிக்குள்ள நம்ம சொன்ன மாதிரி நிறைய தங்கம் உங்களுக்கு சேரட்டும். கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க. நமக்கும் இதை பத்தி பேசினதுல மிக்க மகிழ்ச்சி சார். நன்றி.
இந்த தீபாவளி நாள் உங்களுக்கு தித்திக்கும் தீபாவளியாக இருக்க மனமார்ந்த வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குருவே துணை.